ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல யாரெல்லாம் புது கார் வாங்குவாங்க, யாரெல்லாம் பார்க்கிங்கோட புது கார் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா?
ஃபர்ஸ்ட் ராசி காலபுருஷத்துக்கு முதல் தத்துவமான மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இயற்கையிலேயே குரு உச்சமடையக்கூடிய இந்த காலகட்டமானது ஒரு இடத்தோடு கூடிய வண்டி வாகனம் அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறதுனால முதல் தரத்துல மேஷராசி தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா மீனராசி. முதல் ஐந்து மாதங்கள் இவங்களுக்கு கொஞ்சம் டஃப்பான சூழ்நிலைகள் இருந்தாலும் கூட வண்டி வாகனங்கள் அமையக்கூடிய சூழ்நிலைங்கிறது ஒரு மார்ச் ஏப்ரல்ல இருந்தே உருவாயிடும். இந்த கார் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வச்சு தொழிலே பண்றாங்க பாத்தீங்களா, அதற்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு. மூன்றாவதாக விருச்சிக ராசி. குரு பகவான் பார்க்கிறார். நம்ம முதல்லயே சொன்ன மாதிரி இவங்களுக்கும் இடத்தோடு கூடிய வண்டி வாகன வசதி அமையக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதனால ஒரு லாபமும் கண்டிப்பா அடையும். அடுத்து மகரம். இவங்களுக்கு பாத்தீங்கன்னா ராசியை குரு பகவான் பார்க்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் வண்டி வாகன அமைப்புங்கிறது அமையும். அதுக்கு முன்னாடி, அதாவது ஜூலைக்கு முன்னாடி நீங்க வண்டி வாகனம் வாங்குறீங்கன்னா ஒரு இஎம்ஐ போட்டு வாங்க மாதிரியான சூழ்நிலைக்கு தள்ளிடும். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. குரு உங்கள் ராசியை பார்க்க வரக்கூடிய அந்த காலகட்டத்தில் நீங்க வாங்கும் பொழுது உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வாகன அமைப்பு அமையும். அடுத்து தனுசு ராசி. ராசி அதிபதி எட்டுல மறையிறது ஒன்று மட்டும்தான் மைனஸே தவிர, பட் அவங்களுக்கு வண்டி வாகனம் அமையுமானா அமையும். அவங்க ராசி அதிபதியே காலச்சக்கரத்துக்கு நாலுல இருக்காரு. ஸோ இவங்களும் வெஹிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு சூட்டபிளான ஒரு ஆட்கள்னு சொல்லலாம். இடத்தோடு கூடிய அமைப்பு இல்லைனாலும் கூட வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புங்கிறது தனுசு ராசிக்கு நூறு சதவீதம் இருக்கு.